Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். விஜய்க்கு பின்னால் காங்கிரஸ் இருக்குது. நிறைய ஒரு சூழ்ச்சியான திட்டங்களை வந்து விஜய்க்கு வந்து சிலர் போட்டு கொடுக்குறாங்க. ஒரு மாஸ்டர் பிளான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு உருவாக்குறாங்க. அது இப்படி வர்றதுனால விஜய்க்கு வந்து லாபமா நஷ்டமா, மற்ற அரசியல் கட்சிகள் வந்து எந்த அளவுக்கு எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பரபரப்பான சில புதிய தகவல்கள் வந்து வெளிவந்திருக்குது. இதெல்லாம் இருந்துக்குமா, இப்படியே நடக்க வாய்ப்பு இருக்கான்னு ஆச்சரியப்படுற மாதிரி வந்தக்கூடிய இந்த தகவல்கள் பற்றிய உண்மைத்தன்மை நமக்கு தெரியலை. இது சரியாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் வந்து வதந்தியாகவும் இருக்கலாம், புரளியாகவும் இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் இப்படி திட்டம் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி பரவலும் பலரும் பேசுகிறதுனால நெருப்பு இல்லாமல் புகையாதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு உள்மனதில் ஒரு திட்டம் உருவாகி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன திட்டம், விஜய்க்கு இப்படிப்பட்ட பெரிய மாஸ்டர் பிளான் கொடுத்தது யார், அதோட விளைவு எப்படி இருக்குங்கிற சில விவரங்களை நம்ம கடைசி வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். விஜய் அவர்கள் வந்து கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி அவருடைய கட்சி கொடிய அறிமுக விழாவில் கொடியை அறிமுகப்படுத்தின உடனேயே நாட்டில் பல பக்கத்துலையும் அவரை வந்து விமர்சனம் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதரித்து சிலரும் எதிர்த்து சிலரும் அவர் கொடியை பற்றி விமர்சனம் பண்ணி பலரும் பேசின உடனே அதுவே அவருக்கு ஒரு பெரிய விளம்பரமாயிருச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் அவர்கள் வந்து எந்த பக்கம் போவார், 2026 தேர்தலில் தனிச்சு நிற்பாரா, ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போவாராங்கிறப்ப இல்லை, அவர் கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவருடைய தலைமையில் வந்து ஒரு அணியை உருவாக்கி ஒரு பெரிய வெற்றி கனியை பறிக்கிறதுக்கான திட்டத்தை வந்து யாரோ ஒருத்தர் மாஸ்டர் பிளான் போட்டு கொடுத்துருக்காரு. அந்த பிளான் என்னங்கிறது தான் இப்போ செய்தியாக இருக்குது. முதல் கட்டமாக விஜய் அவர்கள் வந்து பாஜகவுடைய பி டீம்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. நான் வந்து விஜய் வந்து பாஜக பி டீம் இல்லைங்கிறத இந்த கொடி அறிமுக விழாவில் அவர் தெளிவாக வந்து சொல்லாமல் சொல்லிட்டாரு. அந்த கொடி அறிமுக விழாவில் முன் வரிசையில் விஜய் அவர்களும் அவருக்கு அருகாமையில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் இன்னொரு பொதுச் செயலாளரும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பெண்ணை வந்து கொள்கை பரப்பு செயலாளர்னு அறிமுகப்படுத்துகிறாரு. இப்போ அதிலிருந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பெண்களுக்கு வந்து பங்களிப்பு நிச்சயமாக இருக்குங்கிறத சொல்லிடுறதோடு இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் அவர் மறைமுகமாக சொல்கிறாரு. அந்த பெண் வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணாக இருக்காங்க. அந்த இஸ்லாமிய பெண் அடையாளத்தோடு அவங்களை அறிமுகப்படுத்துறதுலேருந்து நான் இஸ்லாமியர்களுக்கும் எங்களுடைய கட்சியில் வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம், இது வந்து ஒரு ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் நாங்கள் வந்து அரசியல் நடத்துவோம்னு சொல்லாமல் சொல்லக்கூடிய இந்த செய்தி பாஜகவுக்கு எதிரானது.
காரணம், பாஜக தன்னுடைய ஆட்சியிலையோ அதிகாரத்திலேயோ இஸ்லாமியர்களுக்கு எந்த வகையிலையும் பங்கு கொடுக்கறதே கிடையாது. உதாரணமாக இப்போ உள்ள 542 நாடாளுமன்ற தேர்தலில் அது பாஜக தரப்பில் ஒரு எம்பி கூட கிடையாதுங்கிறது தெளிவான விஷயம். அவங்க 240 எம்பியில் ஒரு எம்பி கூட இஸ்லாமியர் கிடையாது. அதே மாதிரி அவங்க யாரையும் வந்து ராஜ்யசபா எம்பியாக கூட தேர்வு செய்யப்படலை. அதே மாதிரி பாஜகவுடைய மந்திரி சபையில் ஒரு இஸ்லாமிய முஸ்லீம் அமைச்சர்கள் கூட கிடையாது. ஆக அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து அதிகாரத்தையோ ஆட்சியில் பங்கோ கொடுக்கக்கூடாதுங்கிற தெளிவான கொள்கையுடைய பாஜகவுக்கு எதிராக இவர் பிரகடனப்படுத்துறதுலேருந்து இந்த பாஜகவோட அவர் சேர மாட்டாங்கிறது ஒன்று கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி, அடுத்த கட்டமாக இவர் அந்த பாடல் வரிகளில் வந்து மூன்றெழுத்துன்னு சொல்லிட்டு அண்ணாவையும் எம்ஜிஆரையும் காட்டுறாரு, கலைஞரை காட்டவே இல்லை. அப்போ மூன்றெழுத்து அண்ணா எம்ஜிஆர் ஆள போகிறாரு விஜய் மூன்றெழுத்துன்னு சொல்லக்கூடிய இவங்க ஏன் கலைஞரை சொல்லலைங்கிறப்ப, கலைஞரை சொன்னால் திமுக பக்கம் இணக்கங்கிறது மாதிரி போயிடும், அப்படி இருக்கக்கூடாது, அந்த வாடையே வரக்கூடாதுன்னு தான் கலைஞரை வந்து அவங்க வந்து அந்த காட்சியிலையும் பாடல்லையும் இணைக்கவே கிடையாது. அதை விட மேல் ஒருபடி மேலே போயிட்டு அவங்களுடைய கட்சி பேரோட திராவிடங்கிற மாதிரி வரல, தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்கிறாரு. காரணம் வந்து சீமான் அவர்களோட அந்த திராவிடங்கிறத எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. தமிழகம் தமிழகம் தமிழ்நாடு அப்படி தான் பேசுவாங்க. அதுக்கு உடன்படுற மாதிரி தான் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு பேர் வச்சிருக்கிறாரு. அதிலிருந்து அவர் திமுகவுடைய உடன்பாடும் இல்லைங்கிறது தெளிவாக தெரியுது. அதே நிலைமை தான் அண்ணா திமுகவுலையும். ஆக விஜய் அவர்கள் வந்து பாஜகவிலையும் சேர போகிறதில்ல, திமுகவிலையும் சேர போகிறதில்ல, அண்ணா திமுகவிலையும் சேர போகிறதில்ல. அப்போ என்ன தனிச்சு நிற்க போகிறாராங்கிறப்ப, ஆமாம் தனிச்சு தான் நிற்க போகிறாரு. ஆனால் அவர் 2009 2024 வரைக்கும் அவர் விமர்சனம் பண்ணி தாக்கி பேசாத ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி. எந்த ஒரு இடத்துலையும் அவர் காங்கிரஸை தாக்கி பேசியதில்லை. பாஜகவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு, திமுகவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு, அண்ணா திமுகவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. ஆனால் காங்கிரஸை வந்து அவர் விமர்சனம் பண்ணி பேசியதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் 2 முறை வந்து அவர் சோனியா காந்தி அவர்களை சந்திச்சிருக்கிறாரு, ராகுல் காந்தி அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அந்த சோனியா காந்தி அவர்களும் வந்து இவங்க மேலே இவர் மேலே ஒரு அன்பும் பிரியமும் பாசமும் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத விட ஒருபடி மேலே போயிட்டு பாஜகவை சேர்ந்த ஒரு யூடியூபர் சமீபத்தில் அவர் வெளியிட்ட அந்த வீடியோவில் சொல்கிறாரு, இவர் விஜய் வந்து ஒரு கிறிஸ்தவர் அடிப்படையில் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர், சோனியா காந்தி அவர்களும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவங்க, ராகுல் காந்தி அவர்கள் பாதி கிறிஸ்தவர் பாதி இந்து. அதனால் சோனியா காந்தி அவர்களுக்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் இவர் விஜய் மேலே அன்பும் பிரியமும் அதிகம், அவர் தலைமையில் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு அவங்க விரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இங்கே தமிழ்நாட்டில் உள்ள சீமான் அவர்களும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ அந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒன்று சேர்ந்து அடிப்படையாக கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் எல்லாருடைய வாக்குகளையும் பெறக்கூடிய வழியில் தமிழ்நாடுங்கிற ஒரு அமைப்பை கொண்டு போயிட்டு, தமிழருங்கிற ஒரு அமைப்பை கொண்டு போயிட்டு, அதுக்கு மேலே சிறுபான்மையருங்கிற அமைப்பில் இஸ்லாமியர் ஓட்டுகளையும் நம்ம பக்கம் இழுத்து ஒரு புதுமையான முறையில் ஆட்சியை கைப்பற்றலாங்கிற ஒரு திட்டத்தை யாரோ ஒருத்தர் போட்டு கொடுத்துட்டு ஒரு பிளானு ஸ்கெட்சு உள்பட போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கெட்சு படி வந்தால் ஒருவேளை நிறைவேறினா விஜய் அவர்களுடைய கூட்டணியில் ஆட்சியை பிடிக்கக்கூட வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன வாய்ப்புங்கிற சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி உள்ள அரசியல் நிலவரம் எப்படி இருக்குது, கணிப்புகள் எப்படி இருக்குங்கிறப்ப இன்றைய சூழ்நிலையில் வந்து திமுகவுடைய பலம் வந்து மிக உறுதியான பலமாக இருக்குது. அந்த இந்தியா கூட்டணியில் திமுகவோட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அதை விட்டு யாருமே பிரியக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. காரணம், எல்லாரும் கொள்கை ரீதியாக இணைஞ்சிருக்கிறாங்க. எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற்றாங்களோ அதே மாதிரி 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களை வெற்றி பெறுறது நம்ம இலக்குன்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரகடனப்படுத்தியிருக்கிறதுக்கு காரணமே இந்த கூட்டணி பலத்தை நம்பித்தான். அதே மாதிரி தன்னுடைய கூட்டணி கட்சிகளையும் அவர் விடாமல் அரவணைச்சு கொண்டு போயிட்டுருக்காரு. அப்போ கொள்கை ரீதியாக ஒன்றா இருக்கிற இவங்க வந்து பிரிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் வரக்கூடிய 2026 தேர்தலில் திமுக தலைமையிலான அந்த இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தாலும், இல்லை இதில் வந்து அதிருப்தியாக இருக்கிறவங்க உள்ளே இருக்கிறாங்க. காங்கிரஸில் உள்ள சில தலைவர்கள் வந்து எங்களுக்கு வந்து எந்த அதிகாரமும் இல்லாமல் இருக்குது, எந்த பலனும் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி திமுக மேலே தங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளை வந்து சமீபத்தில் பேசி வர்றாங்க. அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களோட சமீபத்தில் பேசிய ஒரு கூட்டத்தில் ஒரு தலித்து தமிழ்நாட்டுக்கு முதல்வராக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற அந்த தன்னுடைய ஏக்கத்தையும் வருத்தத்தையும் வெளிப்படுத்தி பேசியிருக்கிறாரு. அதே போல் தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான காவல்துறை சம்பந்தப்பட்டவங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஒரு எதிரான சூழ்நிலையில் இருக்கிறாங்கிற மாதிரி அவங்க கட்சியில் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தங்களுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்குறப்ப ஏதோ உள்மனசுக்குள்ள காங்கிரஸுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் கொஞ்சம் புணக்கு இருக்கத்தான் செய்யுது. இந்த பிணக்கை பயன்படுத்திக்கிட்டு காங்கிரஸை நம்ம பக்கம் இழுத்துடலாம், விடுதலை சிறுத்தைகளை நம்ம பக்கம் இழுத்துடலாம், காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகளும் வந்துட்டாங்கன்னா இவங்களை வச்சே சிபிஐ சிபிஎம்ஐ சேர்த்துடலாம். சேர்க்கிறதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆட்சி யார் வருவாங்கங்கிற நிர்ணயிக்கிற இடத்துல இருக்கிற வாக்கு வந்து சிறுபான்மையர் வாக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் வாக்கு. அந்த முஸ்லீம்கள் வாக்குகளை வச்சுக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து தொடர்ந்து திமுக கூட்டணியில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அதை எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்துட்டோம்னா நம்ம வந்து பெரிய வெற்றி பெறலாங்கிற ஒரு கணக்கு போடுறாங்க. ஆனால் அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு காயிதே மில்லத்து காலத்திலிருந்து அண்ணாதுரை, கலைஞர் அவர்கள், இன்றைய ஸ்டாலின் அவர்கள் காலம் வரைக்கும் திமுக அணியில தான் நெருங்கி இணக்கமாக இருக்கிறாங்க. அது கொள்கை ரீதியான கூட்டணியாக இருக்குது. ஒரே ஒரு காலகட்டத்தில் மட்டும்தான் அவங்க வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சாங்க. அப்படி இணக்கமாக இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து திமுக அணியை விட்டு வரவே மாட்டாங்கங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் வேறு ஏதாவது ஒரு இஸ்லாமிய பேர் உள்ள ஒரு கட்சியாச்சும் நம்ம இழுத்து நம்ம பக்கம் இஸ்லாமிய அணி இருக்குங்கிறத காட்டுவோங்கிற ஒரு திட்டமும் இந்த விஜய் அணியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த விஜய் அவர்கள் வந்து முதல் கட்டமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு 60 இடங்களும், காங்கிரஸுக்கு 60 இடங்களும், நாம் தமிழர் கட்சிக்கு 60 இடங்களும் சொல்லி 3 பேரும் 180 இடங்களில் போட்டியிடுறதுன்னு சொல்லியும், ஒருவேளை காங்கிரஸோடு வந்த பிறகு விடுதலை சிறுத்தைகள் நம்ம பக்கம் வந்து அவர்களுக்கு 20 சீட்டுகளை கொடுத்துட்டு சிபிஐ சிபிஎம் வந்து நீங்கள் அங்கே போனால் 3 சீட்டு 4 சீட்டு 2 சீட்டு கொடுப்பாங்க, நாங்கள் 15 சீட்டு தரோம் அப்படின்னு அந்த 2 பேருக்கும் 15 கொடுத்துட்டு இந்த இஸ்லாமிய அமைப்பான ஒரு கட்சி சிறுபான்மை கட்சிக்கு 15 இடங்களை கொடுத்துட்டு மீதி 4 இடங்களை அதர்ஸ் கொடுத்து 234 தொகுதியிலையும் கடுமையான போட்டியை உருவாக்கினா மிகப்பெரிய வெற்றி பெறலாங்கிற ஒரு புது கணக்கை, ரகசிய கணக்கை விஜய்கிட்ட யாரோ போட்டு கொடுத்துருக்காங்க. இதை நடைமுறைப்படுத்துறதுல எவ்வளோ சிக்கல் வருங்கிறது பின்னாடி தான் தெரிய வரும். ஆனால் இந்த திட்டங்களையெல்லாம் முறியடிக்கிறதுக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்படியும் தன்னுடைய கூட்டணியை விட்டு கொடுக்காம கொண்டு போயிடுவார். வரக்கூடிய 2026 மீண்டும் திமுக தான் ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லக்கூடிய செய்தியும் வெளிவருது. இந்த சூழ்நிலையில் ஒருவேளை இந்த விஜய் அவர்கள் போட்ட கணக்குப்படி புது வகையான இந்த கூட்டணி உருவானா மீதி உள்ள கட்சிகளில் என்ன இடம் இருக்குன்னு பார்க்குறப்ப பிஜேபி தரப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய தமிழகம் போன்ற கட்சியும், ஏடிஎம்கே தரப்பில் ஏடிஎம்கே, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எஸ்டிபிஐ, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிம் அன்சாரி கட்சி போன்ற கட்சிகளும், மீதமுள்ள திமுக தரப்பில் திமுக, கொங்குநாடு முன்னேற்ற கழகம், வேல்முருகனுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி, கமலஹாசனுடைய மையம் கட்சி, கருணாசுடைய முக்குலத்தோர் புலிப்படை போன்ற கட்சிகள் இருக்கும். ஆக கடுமையான போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கற்பனையான புதிய அந்த திட்டப்படி விஜய் வகுத்து போட்டி வந்தால் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு கூட வழி இருக்குது. இப்படி இல்லாத நிலையில் இந்த கூட்டணியை உடைக்க முடியவில்லை என்றால் 2026 திராவிட முன்னேற்ற கழகமே மீண்டும் ஆட்சி அமைக்குங்கிற தகவல் தான் பரவலாக பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த arasiyal aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். 4 சுவருக்குள்ள வீட்டில் இருக்கிற உங்களுக்கு நாட்டின் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளையும் உள்ளது உள்ளபடி எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பணியை செய்கிற நமக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குற வகையில் இந்த செய்தியை பிடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.